பெரியவா திருவடி சரணம். காஞ்சி பெரியவர் தனது எண்பத்தைந்தாவது வயதில் கர்நாடக மாநில கோயில்களுக்கு யாத்திரை சென்றிருந்தார். ஓரிடத்தில் அவர் தங்கியிருந்த போது அவரை தரிசிக்க தஞ்சாவூர் பங்காரு காமாட்சி கோயில் ஸ்தானிகர் பிரசாதத்துடன் சென்றார். ஸ்தானிகரை கண்ட பெரியவர், இவ்வளவு தூரம் வந்து எனக்காக அம்மன் பிரசாதம் தர்றையே, உனக்கு ஒரு பவுன் தங்கக்காசு சம்பாவனையா தர விரும்புறேன் என்று தெரிவித்தார். அங்கிருந்த பக்தர்களிடம், யாரிடமாவது ஒரு பவுன் தங்க காசு இருக்கா என்று கேட்டார். யாரிடமும் காசு இல்லை. தர்ம சங்கடமான சூழலில் ஸ்தானிகர், எப்போதும் எனக்கு தங்கள் தயவிருந்தால் போதும், ஒரு குறையும் உண்டாகாது என்று தன் நிலையை வெளிப்படுத்தினார். பெரியவர் அப்போது, கட்டாயம் உனக்கு பவுன் காசு கொடுத்தாகணும். நான் இந்த மடத்திற்கு பட்டத்திற்கு வந்தபோது உன் அப்பாவும் இதே போல அம்மன் பிரசாதத்தை கொண்டு வந்தார் என்று நடந்ததை நினைவூட்டினார். இதை கேட்ட பக்தர்கள் தங்களிடம் இருந்த நகைகளை கொடுக்க முன்வந்தனர். எனக்கு நகை வேண்டாம், பவுன் காசு தான் வேணும் என்றார் பெரியவர். ஸ்தானிகர் அங்கேயே இருந்தார். மாலை நேரமும் ஆகிவிட்டது. அப்போது சஷ்டப்த பூர்த்தி நடத்த இருந்த கணவனும் மனைவியும் பெரியவரிடம் ஆசி பெற அங்கு வந்தனர். வந்தவர் ஒரு மாங்கல்யத்தையும் தங்க காசையும் பெரியவரிடம் கொடுத்தனர். பெரியவரிடம், சுவாமி, இந்த மாங்கல்யம் காலஞ்சென்று என் அம்மாவோடது. இதையே அறுபதாம் கல்யாணத்தில என் மனைவிக்கு அணிவிக்க ஆசைப்படுறேன். அதற்கு உங்க சம்மதம் வேணும். புதுசா தாலி செய்ய சொன்னாலும் பவுன் காசு கொண்டு வந்திருக்கேன், அதை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணணும் என்றார். பெரியவர் மாங்கல்யத்தை தொட்டு கொடுத்து வந்த பெண்ணிடம், உன் கணவர் மனசு போல மாமியார் தாலியை கட்டிக்கொண்டு நீ தீர்க்க சுமங்கலியா வாழணும் என வாழ்த்தினார். பிறகு, இனி என்னோட விருப்பத்தையும் கேளுங்க, இந்த பவுன் காசை நான் எடுத்துக்கலாமா என்றார். நாங்க செய்த புண்ணியம், இந்த காசை எடுத்துக்கொண்டு எங்களுக்கு ஆசி அளிக்கணும் என்று சொல்லி அவரது பாதங்களில் விழுந்தனர். அதன்பின் ஸ்தானிகரை அழைத்த பெரியவர் பவுன் காசை கொடுத்தார். அவரது தங்க மனம் கண்டு நெகிழ்ந்தார் ஸ்தானிகர். சங்கரா ஜெய ஜெய சங்கரா.